அறிவுச் சுரங்கம். வினாயன் ஒன்று. பேச்சுத் தமிழில் அமைந்த கும்மி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பேச்சுத் தமிழில் அமைந்த கும்மி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை பஞ்சகும்மிகள். விடை பஞ்சகும்மிகள். வினாயன் இரண்டு. சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்ட தென்னிந்திய மன்னர் யார்? சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்பட்ட தென்னிந்திய மன்னர் யார்? விடை விஷ்ணுகோபன் என்ற பல்லவ மன்னன். விஷ்ணுகோபன் என்ற பல்லவ மன்னன். வினாயன் மூன்று. பாராளுமன்றங்களின் தாய் என்று அழைக்கப்படும் பாராளுமன்றம் எது? பாராளுமன்றங்களின் தாய் என்று அழைக்கப்படும் பாராளுமன்றம் எது? விடை இங்கிலாந்து பாராளுமன்றம். இங்கிலாந்து பாராளுமன்றம். வினாயன் நான்கு. மத்திய அரசின் இந்திய புள்ளியியல் துறை எப்போது தொடங்கப்பட்டது? மத்திய அரசின் இந்திய புள்ளியியல் துறை எப்போது தொடங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பி சி மெகலனோபிஸ் என்பவரின் உறுதுணையோடு இது தொடங்கப்பட்டது. வினாயன் ஐந்து. டச்சுக்காரர்களின் கிழக்கிந்திய கம்பெனி எப்போது தொடங்கப்பட்டது? டச்சுக்காரர்களின் கிழக்கிந்திய கம்பெனி எப்போது தொடங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு. ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு. வினாயன் ஆறு. பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? விடை புலவர் சே ராசு. புலவர் சே ராசு. வினாயன் ஏழு. வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறித்த நாணயங்களை வெளியிட்டவர் யார்? வீணை வாசிப்பது போன்ற நாணயங்களை வெளியிட்ட குப்த பேரரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். விடை சமுத்திரகுப்தர். வினாயன் எட்டு. வினாயன் எட்டு. டச்சுக்காரர்களின் வணிக தலைமையகம் எது? டச்சுக்காரர்களின் வர்த்தக தலைமையகம் எது?
விடை மசூலிப்பட்டினம். விடை மசூலிப்பட்டினம். வினா எண் ஒன்பது. வினா எண் ஒன்பது. நடமாடும் திரையரங்குகள் உள்ள நாடு எது? நடமாடும் திரையரங்குகள் உள்ள நாடு எது? விடை வடகொரியா. விடை வடகொரியா. வினா எண் பத்து. தனது முதல் நாவலுக்கே புக்கர் பரிசு பெற்ற இந்திய பெண் எழுத்தாளர் யார்? தனது முதல் நாவலுக்கே புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் எழுத்தாளர் யார்? விடை அருந்ததி ராய். விடை அருந்ததி ராய். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலை பாருங்கள். தொடர்ந்து வினாக்களை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அப்படியே அழுத்தி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.
Stop button.